Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு குடும்பத்துக்கு சிறந்த மருமகளாக இருக்கணும், சிறந்த மனைவியாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன குணங்கள் இருக்கணும், எந்த மாதிரி குணங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக இருப்பாங்க, குடும்ப குத்துவிளக்காக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கணவர் வந்து நல்ல வசதி வாய்ப்போடு இருக்காங்க, பணம் காசோடு நல்லா இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கூட இருக்கிறவங்க வந்து சிறந்த மனைவி இல்லைங்க. அவங்க பத்து பைசா கையில் இல்லாதப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கையை பிடிச்சி பரவாயில்ல, ஃபீல் பண்ணாதீங்க, உங்கள் கூட நான் இருக்கேன், காசு இல்லைன்னா என்ன சம்பாரிச்சுக்கலாம், உங்கள் கூட நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுக்குற மனைவி தான் ரொம்ப முக்கியமாக சிறந்தவளாக இருப்பாங்க. சரிங்களா? ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து காசு பணத்தை விட அவங்க அந்த மனைவி கொடுக்குற அன்பான வார்த்தைகள் தான் அவங்கள வந்து உயர்நிலைக்கு கொண்டு போகும். அதுதான் உண்மையும் கூட. அதனால் வந்து கஷ்டப்படு அதை காசு பணம் இருக்கும்போது இருக்கிறவங்கள விட காசு பணம் இல்லாதப்ப கூட நிற்கிறவங்க தான் உண்மையான உறவு. அதனால அவங்க தான் சிறந்த ம மனைவியாக இருக்கலாம், மருமகளாகவும் இருக்க முடியும். சரிங்களா? ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, தன்னோட கணவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது அந்த தப்பை வந்து மற்றவங்க முன்னாடி பத்து பேர் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க முன்னாடி வந்து சுட்டி காட்டி அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல அவங்கள விட்டு கொடுக்காம பேசணும். சரிங்களா? என்னோடய கணவர் இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, எனக்கு என்னோடய கணவர் மேலே நம்பிக்கை இருக்குது, என்னோடய கணவருக்கு இப்படிப்பட்ட பழக்கங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மற்றவங்க முன்னாடி அவங்கள அதாவது தலை கீழே குனிய விடாமல் பார்த்துக்கிட்டு அவங்க தன்னோட கணவர் தனியாக இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு நீங்கள் பண்ணுறது தப்பு, இது இப்படிலாம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது, இதை இனிமேல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தவறுகளை சுட்டி காட்டி அவங்கள வந்து திருத்த நினைக்கணும். அப்படிப்பட்ட மனைவி தான் ஒரு குடும்பத்துக்கு சிறந்த மருமகளாகவும் மனைவியாகவும் இருக்கிறதுக்கு சிறந்த மருமகளாகவும் மனைவியாகவும் இருப்பாங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னோட கணவர் வந்து வேலைக்கு போகலை அப்படிங்கிறதுக்காக அதை அவங்க ஓயா அடிக்கடி வந்து அதை வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தண்டச்சோறுங்கிற மாதிரி சொல்லாமல் அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கான வேலைகள் என்ன, அவங்களோட தகுதிகள் என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள வேலைக்கு அனுப்பணும். சரிங்களா? இது மூணாவது பாயிண்ட்டு. இப்போ வந்து அடுத்தவங்க வந்து வசதியாக இருக்காங்க அப்படிங்க, அடுத்தவங்க வந்து காசு பணம் ப அதாவது காரு ப பங்களா அப்படின்னு சொல்லிட்டு வசதியாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்களோட ஒப்பிட்டு தன்னோட கணவரை பேசவே கூடாது. சரிங்களா? அவங்களுக்கு அது வாங்கி அவங்க கணவர் வந்து நகை வாங்கி கொடுத்தாங்க, புடவை வாங்கி கொடுத்தாங்க, கார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களோட தன்னோட கணவரை வந்து ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. சரிங்களா?
தன்னோட கணவர் வாங்கி கொடுக்குற ஒரு மூலம் மல்லிகைப்பூவாக இருந்தாலும் சரி, அதை வந்து பெருமையாக அவங்கக்கிட்ட திருப்தியாக, நான் எனக்கு இது இதை இந்த ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தது எனக்கு பெரிய விஷயம், எனக்கு இதுவே போதுமான சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அதுதான் அவங்களுக்கு மன நிறைவாகவும் இருக்கும். சரிங்களா? நிறைஞ்ச மனசோட நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னா அதுவே அவங்களுக்கு போதுமா போதுமானதாக இருக்கும். அடுத்தவங்களோட பொருளுக்கு அடுத்தவங்களோட எப்பயுமே ஒப்பிட்டு தன்னோட கணவரை வந்து மட்டம் தட்டி பேசக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். சரிங்களா? இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுட்டு போகிறதா ஒரு சிறந்த மருமகள் மற்றும் மனைவிக்கான குணம். ஓகேங்களா? அடுத்து தன் கணவனை மட் மட்டுமல்லாமல் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரையுமே வந்து நம்ம தன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்களா நினச்சிக்கணும். சரிங்களா? த அதாவது கணவன் மட்டும்தான் என்னோட குடும்பம் அப்படின்னு நினைக்காம தன் கணவன் குடும்பத்தில் இருக்கிற தன்னோட அவங்க மாமியார், மரு அதாவது மாமனார், கொழுந்தனார், நாத்தனார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களையும் தன்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்க, இவங்களும் என்னோட குடும்பம் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவங்கள்கிட்டையும் பழகணும். சரிங்களா? அவங்கள அடுத்தவங்களா நினைக்கக்கூடாது. தன்னோட மா மாமியார் மாமனாருக்கு வந்து க அதை மதிப்பு கொடுக்க பழகிக்கணும், மரியாதை கொடுக்க பழகிக்கணும், அவங்களோட பேச்சுக்கு மரியாதை கொடுக்கணும். அவங்கள அவங்க முன்னாடி நம்ம பணிஞ்சு நடக்கிறத ரொம்ப சிறந்த ஒன்று. சரிங்களா? சிறந்த குணம். அவங்கள வந்து எப்பயுமே எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. அவங்க சொல்கிற வார்த்தைக்கு கட்டுப்படணும். அவங்க வந்து நான் சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டு அவங்க சொல்கிற விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் நல்ல குணம். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும் கணவரிடம் வந்து முகம் சுளிக்காமல் நடந்துக்கணும். சரிங்களா? சிரித்த முகத்தோட வாங்க, இப்போ தான் வரீங்களா, வாங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாகவும் ஆறுதலாகவும் பேசணும். அவங்க வந்து ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்தாலும் பொறுமையாக கோவப்படாமல் பரவாயில்லைங்க, விட்டுருங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அமைதிப்படுத்தணும். அவங்களுக்கு ஆறுதலான வா ஆறுதலான வார்த்தைகளை பேசணும். சரிங்களா? அவங்களுக்கு த ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும். அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கணும். அப்படிப்பட்ட குணமுடையவர் தான் சிறந்த மருமகள். எல்லாத்தையும் விட ஒரு குடும்பத்துக்கு வந்து சிறந்த மருமகள் மற்றும் மனைவியாக இருக்கணும்னா குடும்ப குத்து விளக்கு மாதிரி, அதாவது ஒரு குத்து விளக்கு எப்படி குடும்பத்துக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு வீட்டுக்கு முழு வெளிச்சத்தையும் தருதோ அதே மாதிரி அந்த குடும்பத்தில் இருக்க மனைவிங்கிறவ வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையுமே நல்லது, கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு குடும்ப குடும்பத்துக்கு ஒரு குத்து விளக்காக வெளிச்சத்தை தரக்கூடியவளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் மீதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.